இயம் சீதா மம சுதா சகதர்ம சரிதவ பிரதீச்ச சைனாம் பத்ரந்தே சொல்றார் இல்லையா? பிரதீச்ச சைனாம், அந்த கையை பிடிச்சி சீதையினுடையதான திருக்கையை பிடிச்சி ராமனிடத்துல கொடுக்குறாளாம். கொடுத்த உடனேயே பத்ரந்தே, நீங்க எல்லாம் க்ஷேமமா இருக்கணும். இயம் சீதா, இந்த பெண்ணானவள் என்னுடைய பெண்ணு. மம சுதா, அசரீரி வாக்கு சொல்லித்து யாகசாலை நடக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல பூமியிலேருந்து ஆவிர்பவிச்சவள் யாருன்னா சீதா பிராட்டி. சீதா பிராட்டி எப்பொழுதுமே பிராட்டி வந்து அயோனிஜை தான், எங்கேயுமே அயோனிஜை தான். இப்போ சீதா பிராட்டியோட அப்பா யாரு அப்படின்னா எல்லாரும் சொல்லிடுவேன் ஜனகர்னு சொல்லுவேன். அம்மா யாரு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தேன்னா ருக்மிணியுடையதான அப்பா யாருன்னு நீ சொல்லிடலாம், ருக்மிணியுடைய அம்மா யாரு? ஏன்னா அவ கர்ப்பம் தரிச்சு ஒரு கர்ப்ப சின்னம் ஏற்பட்டு வியாஜம் பண்ணிட்டு அவதாரம் பண்ணலை, திடீர்னு ஆவிர்பாவம். பெருமாள் அவதரிச்சுட்டால்னா பெருமாளுக்கு சொல்லியிருக்கு ததச்ச துவாதசே மாசே அப்படின்னு. கிருஷ்ணனுக்கு சொல்லும் பொழுது 12 திங்கள் வயிற்றில் கொண்டவ பாங்கினாள். ஆழ்வார் எடுக்கிறார், பெரியாழ்வார். 12 திங்கள், 12 திங்கள். வால்மீகி சொல்ற ராமனுக்கு 12 மாசம், ததச்ச துவாதசே மாசே. வாளுக்கெல்லாம் சொல்லியிருக்கு, வாளுக்கெல்லாம் அப்பா அம்மாவும் இருக்கா. கிருஷ்ணனுக்கு அப்பா யாரு அம்மா யாருன்னு கிருஷ்ணனுக்கு அப்பா சொல்லிடலாம், யாருன்னு வசுதேவர்னு சொல்லிடலாம், அம்மா தேவகின்னு சொல்லிடலாம். வளர்த்தவா யாராவது இருக்காளன்னா சொல்லிடலாம், யசோத அம்மான்னு சொல்றான், நந்தகோபர்னு சொல்லலாம். ராமனுக்கு யாரு அப்பா அம்மான்னு சொல்லிடலாம், கௌசலைன்னு சொல்லலாம், தசரதன்னு சொல்லலாம், எல்லாருக்கும் சொல்லிடலாம். ருக்மிணிக்கு அம்மா யாருன்னு சொல்ல முடியுமா? சீதைக்கு அம்மா யாருன்னு சொல்ல முடியுமா? ஆண்டாளுக்கு அம்மா யாருன்னு சொல்ல முடியுமா? பிராட்டி எல்லாமே ஆவிர்பாவம் தான், அயோனிஜைன்னு சொல்றது. வியாஜம், இன்னாருடைய குழந்தைங்கிறது வியாஜமா பெரியாழ்வாருடையதான ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழான்னார் இல்லையா? பெரியாழ்வாரும் கொண்டாடுறோம். சரி, ஆண்டாளுடைய அம்மா யாரு? ஏன்னா அவ எல்லாம் அவதார புருஷர்கள் ஆவிர்பாவம்.